அடுத்து நான் பார்த்த படம் வந்து DUDE, பிரதீப் ரங்கநாதன் நடித்த படம். நமக்கு அவரை தவிர வேறு யாருமே தெரியாது. அப்புறம் அவர் வந்து சரத்குமார் நடிச்சிருந்தார். இதுதான் நமக்கு தெரியும். நம்ம உள்ளே போகிறோம். ஓகே, இந்த படத்தை பற்றி கதையை சொல்கிறதுக்கு முன்னாடி பிரதீப் ரங்கநாதன் வந்துட்டு லவ் டுடே, அப்புறம் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஹிட் வந்து டிராகன் கொடுத்துருக்கிறாரு. ஸோ ஜென்ரலாக தேர்டு படம் வந்து நிறைய பேருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையாது. ஸோ அந்த எக்ஸ்பெக்டேஷனே நான் போனேன். நமக்கு நிறைய பார்த்ததுனால தேர்ட் படம் ஏதாவது சும்மா ஜாலியாக பேர் வேறு டியூடுன்னு இருக்குது, ஒரு ஒரு ரெஸ்பான்சிபிளாக இல்லை, சும்மா இருந்தாலும் ஓவர் ஃபன்னு நக்கலாக வச்சிருக்காரு போல தெரியுது, ஜென்சி க்ரௌடு தான் வர போகிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த படத்துக்கு நான் போகிறேன். இந்த சிம்பிள் எக்ஸ்பெக்டேஷன் தான் நான் போனேன் இந்த படத்துக்கு. ஃபஸ்ட்டு படத்தோட கதையை சொல்லிடுறேன். படத்தோட கதை எடுத்துக்கிட்டிங்கன்னா நார்மல் லவ் ஸ்டோரி மாதிரியே இருக்கும். காதலிக்காக காதலன் வந்து காதலை விட்டு கொடுக்குறது, அப்புறம் வந்து தான் காதலிக்கிற பொண்ணு வந்து இன்னொருத்தனை காதலிக்கும், அவங்கள கல்யாணம் பண்ணி வைக்கிறது. இது வந்து பூவே உனக்காகலேருந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். மிக சாதாரண ஒரு அப்படியே வெண்ணிலா கதை தான் அது, புதுசாக ஒன்றுமே கிடையாது. பட் ஆனால் கொஞ்ச நேரம் கதை போக போக பார்த்தீங்கன்னா பிரதீப் ரங்கநாதன் பண்ணுற ஒரு சேட்டைகள், அவர் வந்து இன்னைக்கு இருக்கிற டூ கே கிட்ஸோடைய ஜென்சியோடைய ஆஸ்தான ஹீரோவாக இருக்கிறதுனால அவர் செய்கிற சேட்டைகள்லாம் பார்த்தீங்கன்னா மிக பயங்கரமாக இருக்குது. பிரதீப் ரங்கனோட சேட்டைகள் தான் இருக்கும். ஒரு கரெக்டாக ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ்க்குள்ள வந்து கதைக்குள்ள வந்துடுறாங்க. கதைக்குள்ள வந்துட்டாங்க அப்படின்னா என்ன சொல்கிறேன் பாருங்களேன். பிரதீப் ரங்கநாதன் வந்துட்டு ஒரு ஊர் சுற்றிக்கிட்டு இருக்கிறாரு. DUDE அப்படிங்கிற ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் வச்சிருக்கிறாரு. அது வந்து சர்ப்ரைஸ் பண்ணுறது, பர்த்டே பார்ட்டி, எந்த பார்ட்டிக்குனாலும் சர்ப்ரைஸ் பண்ணக்கூடிய ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் வச்சிருக்கிறாரு. அவருடைய தாய் மாமா யாருன்னா சரத்குமார், மிகப்பெரிய மினிஸ்டர். அவருடைய பொண்ணு தான் படத்துடைய ஹீரோயின், அவங்க இருக்காங்க இல்லையா. அப்புறம் அந்த பொண்ணு வந்துட்டு, அந்த சரத்குமாரோட பொண்ணு வந்துட்டு ஹீரோயின் வந்துட்டு நம்ம ஹீரோவை லவ் பண்ணுவாங்க. ஆனால் இவன் என்ன சொல்லுவான், நம்ம சின்ன பிள்ளைங்க ஒன்றா பழகு பழகிட்டோம், உடனே நான் ஃப்ரெண்டை தான் பார்க்குறேன், ஒரு லவ்வராகவோ ஃபீலிங்லாம் என்கிட்ட கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த காதலை ரிஜெக்ட் பண்ணுறாரு. அதற்கு பிறகு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தான் இந்த படத்தின் கதை. அவங்க இன்னும் சேர்ந்தாங்களா சேரலையா, இல்லை அந்த பொண்ணு வேறு ஏதாவது லவ் பண்ணி போயிடுச்சா, இவன் வேறு ஏதாவது லவ் பண்ணி போயிட்டாங்க அப்படிங்கிறதான் இந்த முழு கதை. இந்த கதைக்குள்ள ஒரு அழகான ஆணவ படுகொலைன்னு ஒரு ஒரு சம்பவம் இருக்கு இல்லையா. ஜாதி விட்டு ஜாதி வந்து கல்யாணம் பண்ணுறது, சில பேரண்ட்ஸ் ஒத்துக்க மாட்டாங்க. அப்போ என்ன செய்வாங்கன்னா அவங்கள மர்டரே பண்ணிடுவாங்க. என் ஜாதிக்குள்ள தான் நான் கல்யாணம் பண்ணுவேன், மாற்று ஜாதி பையனையோ பொண்ணையோ நீ லவ் பண்ணால் அந்த பையனை நான் வந்து கொன்றுவேன் சொல்லுவாங்க இல்லையா. அந்த ஒரு மிகப்பெரிய எலமெண்ட் வந்து உள்ளே வைக்கிறாரு. வைக்கும்போது இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரோல் பாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பிரதீப் ரங்கநாதனுடைய ஒரு அருமையான டைலாக்லாம் வந்து எதிர்பார்க்கவே கிடையாது. அப்படி ஒரு அட்டகாசமான ஒரு டைலாகு. அதே மாதிரி கிளைமேக்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ரெவல்யூஷன் பண்ணக்கூடிய ஒரு டைலாக்லாம் வந்து ரொம்ப சாதாரணமாக சொல்லிட்டு போவார். ஸோ இந்த இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்டை, இந்த மாதிரி ஒரு கருத்தை உள்ள உள்ளடக்கிய ஒரு கதையை நான் எதிர்பார்க்கவே இல்லை பிரதீப் ரங்கநாதன்ட்ட. மிக அழகான டைலாக்ஸு, மிக அழகான ஆக்டிங், சின்ன சின்ன சஸ்பென்சஸ், ப்ரீ கிளைமேக்ஸ், கிளைமேக்ஸ் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் அப்படின்னு வச்சு ஃபஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் செம்ம கிரிப்பாக இருந்தது. ஸோ ஆல் டுகெதர் பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து அப்படி ஃப்ளாஷாக ஃப்ளை பண்ணி போன மாதிரி இருந்துச்சு. நமக்கு ஒரு இதுவுமே தெரியல, லேகே தெரியல. கம்ப்ளீட்லி என்கேஜிங் மூவியாக எடுத்திருந்தாங்க. ஸோ பிரதீப் ரங்கநாதனுடைய மிகப்பெரிய ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்னா, ஒரு கதை தேர்வு செய்வது, அந்த கதைக்கான திரைக்கதையை தேர்வு செய்வது. ஸோ ஒரு டேரக்டராக இருக்கிறதுனால என்னன்னு தெரியல எனக்கு, இவ்வளோ அழகாக வந்து இந்த கதையை எடுத்துக்கிட்டாரு. இந்த படத்தின் மிகப்பெரிய ஸ்ட்ரென்த்து நான் நினைக்கிறதே வந்துட்டு ரெண்டு பேர் தான். ஒன்று வந்து பிரதீப் ரங்கநாதன், இன்னொருத்தர் வந்து சரத்குமார். அவருக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக்லாம் ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்தது. அதே மாதிரி பிரதீப் ரங்கநாதன் வந்துட்டு இந்த கதையில் நடித்த மாதிரி அவருடைய மேனரிசம், அந்த சேட்டைகள், மூஞ்செல்லாம் ஒரு மாதிரி வச்சுக்கிறது, சவுண்டு கொடுக்குறது, இதெல்லாம் இன்னொரு நடிகருக்கு நடிச்சிட முடியுமான்னு பார்த்தா கண்டிப்பாக முடியாது. ஸோ இவர் ஃபேஸ் நார்மலாக தானே இருக்குது, இவருக்கு பேர் இன்னொருத்தர் நடித்தா கதை ஸ்ட்ராங்காக இருந்து திரைக்கதை ஸ்ட்ராங்காக இருந்தால் இன்னொருத்தர் நடிச்சலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு சேட்டைகள் பண்ணுற அந்த சேட்டைகள் அதுக்கு பிடிக்குது. அது ஒன்று. அப்புறம் நிறைய பேர் என்ன சொன்னாங்க, இந்த படம் பார்க்கறதுக்கு முன்னாடி வந்து கலாச்சார சீர்கேடு இருக்குது இந்த படத்தில், அப்படி இப்படி இந்த படத்தெல்லாம் கதையெல்லாம் சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்னாங்க. எனக்கு தெரிஞ்சு அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. ஒரு நார்மல் லவ் ஸ்டோரியில் ஒரு ஒரு லவ்வர், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், நடுவில் சில பிரச்சனைகள் வரும். அதற்காக இவங்க என்ன தியாகம் பண்ணாங்க, அதை தாண்டிய ஒரு நட்பு இருக்குது, அதை தாண்டிய ஒரு காதல் இருக்குன்னு மிக அழகாக சொல்லியிருப்பாங்க. ஒரு கட்டத்தில் வந்து சில டைலாக்ஸ் ரொம்ப அழகாக இருக்கும். நீ எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்லன்னு நினச்சி போகிற ஆள் கிடையாது, நான் வாழ்ந்தால் நீ வாழணும், நான் வாழலைன்னா நீ வாழ வேண்டாம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு ஒரு ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட் மெசேஜ் இன்றைக்கி இருக்க வேர்ல்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு அந்த மாதிரி ஒரு பொறுமையெல்லாம் கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய நிறைய ஆஸ்பெக்ட்ஸ் இந்த படத்தில் இருக்குது. இது சீர் ச சமுதாயத்தை சீரழிக்கிற படம்லாம் கிடையாது. எவ்வளவோ சீரழிக்கிற படம் வருது, அதை விட்டு இதை போய் பேசிகிட்டு இருக்காங்க. பட் இது இன்னொரு விஷயம் நான் என்ன கேள்விப்பட்டேன் அப்படின்னா, இந்த படத்தின் வெற்றி இது மிகப்பெரிய வெற்றி, மெகா ஹிட்டுன்னே சொல்கிறாங்க. எப்படி டிராகன் ஒரு ஹிட் ஆச்சோ அதை விட ஹிட் ஆனது. கிட்டத்தட்ட தனுஷ், சிம்பு, சிவகார்த்திகேயன், சூர்யா, கார்த்திக் இவங்களை விட அதிகமான வந்து கலெக்ஷன்ஸ் இந்த படம் பண்ணியிருக்கு ஒரு ஃபோர் டேஸில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு ஒர்த்தான படம் தான். மிக சிறிய சப்ஜெக்ட், மிக சிறிய பட்ஜெட்டு, அதில் எடுக்கப்பட்ட மிக சிறிய படம் தான் அது. பிரதீப் ரங்கநாதன் தாண்டி வேறு எதுவுமே இல்லை அந்த படத்தில். ஸோ சின்ன படம், சின்ன கதை, சின்ன பட்ஜெட்டு, ஆனால் பெத்த லாபம் அப்படிம்பாங்களா, அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு என்டர்டெயின்மெண்ட் மூவியை கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக போய் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது.